தமிழ் சினிமாவில் ஐம்பது வருடங்களாக நடித்து வருபவர்தான் rajini. துவக்கத்தில் பிளாக் அண்ட் ஒயிட் படங்களில் வில்லனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் நடித்து வந்தார். இதன் பின் pairavi படத்தில் ஆன்டி ஹீரோவாக நடிக்க துவங்கினார். இது அவருக்கு கை கொடுக்கவே இது போன்ற வேடங்களில் தொடர்ந்து நடித்து வந்தார். ஒரு கட்டத்தில் எல்லா நடிகர்களையும் போலவே ஹீரோவாக நடிக்க துவங்கி கதாநாயகிகளுடன் டூயட் பாடினார். காதல் திரைப்படங்களில் நடித்தாலும் அந்த படங்களில் சண்டை காட்சிகள் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். ஒரு கட்டத்தில் rajiniயின் படங்கள் வசூலை வாரி குவிக்க துவங்கியது. எனவே அவரை திரையுலகம் சூப்பர் ஸ்டார் என அழைக்க துவங்கியது. rajini நடித்தாலே படம் ஹிட்டு தான். தயாரிப்பாளர், விநியோகஸ்தர் மற்றும் திரையரங்க உரிமையாளர்களுக்கு லாபம் என்கிற நிலை உண்டானது. என்னுடைய படம் யாருக்கும் நஷ்டத்தை கொடுக்கவில்லை என்பதை சினிமாவில் நான் சாதித்த மிகப்பெரிய விஷயம் என்று rajini ஒரு மேடையில் பேசியிருந்தார். ஆனால் papa திரைப்படத்தின் தோல்வி அதை மாற்றியது. அந்த படம் நஷ்டம் என்பதால் விநியோகஸ்தர்களுக்கு நஷ்ட ஈடு கொடுத்தார் rajini. அதன் பின் linga, குசேலன், தர்பார், அண்ணாத்த, வேட்டையன் போன்ற படங்களும் பெரிய வெற்றியை பெறவில்லை. நெல்சனின் இயக்கத்தில் நடித்த ஜெயிலர் ஹிட் அடித்தது. இந்த படத்தில் தமன்னா குத்தாட்டம் போட்ட காவாலா பாடல் படத்தின் வெற்றிக்கே காரணமாக அமைந்தது. மேலும் மோகன்லால், சிவராஜ்குமார் போன்ற நடிகர்களும் தேவைப்பட்டார்கள். தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் rajini நடித்து வரும் கூலி படத்தில் poojahegde ஒரு பாடலுக்கு குத்தாட்டம் போட இருக்கிறார். மேலும் தெலுங்கிலிருந்து நாகார்ஜுனா, கன்னடத்திலிருந்து உபேந்திரா ஆகியோரும் நடித்து வருகின்றனர். rajini என்றாலே படம் ஹிட் என்கிற நிலை மாறி அவரின் படம் வெற்றியடைய மற்ற மொழிகளிலிருந்து பெரிய நடிகர்கள் மற்றும் கவர்ச்சி பாடலுக்கு ஒரு நடிகை என நிலைமை மாறிவிட்டதையே இது காட்டுகிறது என சமூக வலைதளங்களில் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.